பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் நான் உனக்காய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். இருபத்தி நான்காம் வசனம், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இவ்வாறு அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். அவர் பாவம் செய்யவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் செய்யாதவராக இந்த உலகத்திலே ஜீவித்தார். பாவ வித்தினாலே கரைப்படாதவராக ஜீவித்தார். என்னிடத்திலே பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று கேட்டார். அதற்கு நேர்மாறாக மனிதர்களாகிய நாமோ பாவத்தினாலே நிறைந்தவர்களாய் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எல்லா மனிதரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாவம் செய்யாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல, ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தான் பலி செலுத்துவார்கள். அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய பாவங்களை எல்லாம் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஒரு தேவ ஆட்டுக்குட்டி, பாவ நிவிர்த்தி செய்கிறதற்கு பலியான ஒரு தேவ ஆட்டுக்குட்டி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சர்வ உலகத்தையும் படைத்த தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பாவ பரிகார பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். இதை நம்புகிறவர்களுக்கு, விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவருடைய பலிமரணத்தை உயிர்த்தெழுதலை நம்பி ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லுகிறவர்களுக்கு அவர் பாவங்களை மன்னிக்கிறார், நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இவ்வுலக வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாய் தருகிறார். நீங்களும் அவ்வாறே மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நித்திய ஜீவனும் பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன்.